இதில் வந்து மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. அப்போ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சேத்பட்டு ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. அப்போ எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்து இந்த ஏபிஎம்சியில் ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது செய்யாறு ஏபிஎம்சி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி அறநூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. அப்போ ஐம்பத்தி ஆறு ரூபாயிலேருந்து அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது குறிஞ்சிப்பாடி ஏபிஎம்சி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. அப்போ முப்பத்தி மூணு ரூபாயிலேருந்து முப்பத்தி